தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை பற்றி பார்ப்போம். ஒன்று இந்தியா, இன்னொன்று அமெரிக்கா. நாடு கடந்து நாடு, கிட்டத்தட்ட எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். ரெண்டுமே சுடப்பட்ட விவகாரம் தான். ஒன்று வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திருவேங்கடம் அப்படின்னு சரண்டரான ஒருத்தரை இன்றைக்கு காலையில் வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொன்று அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய பரப்புரையின் போது அவர் மேலே வந்து துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களையும் தான் இன்றைய காணொலியில் திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். அமெரிக்க அதிபருடைய தேர்தல் வருகின்ற நவம்பர் 5ஆம் தேதி நடக்க இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாரும் சொல்றது என்னன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான் அடுத்த குடியரசுத் தலைவராக அங்கே வந்து இருப்பார். அதாவது ஜனாதிபதினு சொல்லுவாங்க அவங்க, அதில் பிரசிடென்ட். எல்லாமே கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து அவரை தான் சொல்லுது. இந்த சமயத்தில் அவர் மேலே வந்து ஒரு துப்பாக்கி சூடு எதனால இருக்கலாம் அப்படின்னா, கிட்டத்தட்ட அவரை வந்து எந்திரிக்க விடாமல், அடுத்த தேர்தலில் நிற்க விடாமல் பல யுக்திகளை கையாளுறாங்க. அமெரிக்காவில் மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் ட்ரம்ப் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரியான இந்த நேரத்தில் அவர் மீது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த துப்பாக்கி சூடு என்பது மிகவும் கவனிக்கத்தக்கதாக இருக்குது. ஏற்கனவே அவர் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வரி ஏய்ப்பு வழக்கு போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அதிகாரப்பூர்வமான ஆவண ரகசிய வழக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டாங்க. இப்படி ஒரு 34 வழக்கு போட்டாங்க. இந்த 34 வழக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து 100 ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை கிடைக்கும், அந்த மாதிரியான வழக்கு. ஆனால் அதிலிருந்து தப்பிச்சு வந்துட்டாரு. இவர்களுடைய அடுத்த முயற்சி தான் அவர் மேலே வந்து இந்த துப்பாக்கி சூடு நடத்துறதுங்கிறது. மயிரிழையில தப்பிச்சிட்டாருன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நூலிழையில் தப்பிச்சிட்டாருன்னு. உண்மையாகவே அதுதான். காதுல வலது காது வழியா அடிச்சுட்டு போயிருக்குதுன்னா, காதுல ரத்தம் வர்ற அளவுக்குன்னா, காதுல இருந்து வேற ஒண்ணுமே வேணாம், ஒரு நூலிழை தவறி இருந்துச்சுன்னு வைங்களேன், இன்னும் சரியா அடிச்சிருந்தா கரெக்டாக பொட்டுல தான் விழுந்திருக்கும். அடிக்கப்பட்டவர் சுட்டவர் வந்து ஒரு வீட்டின் மேல இருந்து அடிச்சதா சொல்றாங்க. இத்தனைக்கும் வந்து அது ஒரு பெரிய பரந்த மைதானம், அதுல வந்து பட்லர் ஃபார்ம் ஷோ மைதானம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடம் எங்க இருக்குது அப்படின்னா பென்சில்வேனியா அப்படிங்கிற இடத்துல. குறிப்பா அந்த இடம் வந்து பாதுகாப்புக்கு உகந்ததா இல்லை அப்படிங்கிறதுமே மக்கள் மத்தியில் ஏற்கனவே ஒரு சந்தேகத்தோட தான் அங்கே நின்றுருக்காங்க. இத்தனைக்கும் பாருங்க, அவர் அந்த சுட்டு கொல்லணும்னு முயற்சி பண்ண அவர் வந்து துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ணவர் எடுத்து துப்பாக்கியை வந்து குறிபார்க்கிறதையெல்லாம் மக்கள் பார்த்துட்ட அளவுக்கு தான் அவர் வந்து வெளிப்படையாக தான் நின்றுருக்கிறார் ஒரு வீட்டின் மேலே. இருந்தாலும் அவருடைய பாதுகாப்பை வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம சொல்றோம்ல இங்கே பிளாக் கேட்ஸ் சொல்றோம், இல்லைனாக்கா வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி அமெரிக்காவில் வந்து என்ன சொல்றாங்க, இந்த பாதுகாப்பு யுக்தியில வந்து சீக்ரெட் சர்வீஸ் அப்படின்னு சொல்றாங்க. சீக்ரெட் சர்வீஸ் சோல்ஜர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க தான் இப்போ டொனால்ட் ட்ரம்ப்பை இன்னைக்கு காப்பாத்தினது. ஸ்னைப்பர் கண்ணால உடனடியாக அந்த ஒரு 6 ரவுண்டு சுட்டதா சொல்றாங்க. அந்த சுட்டவர் வந்து 6 ரவுண்டு சுட்டதா சொல்றாங்க.
அதற்கு முன்னால இவங்க பார்த்த உடனேயுமே அந்த 2 ஸ்னைப்பர்ஸ் கண்களால் வந்து அந்த யார் சுட்டாரோ அவரை கொன்றிருக்கிறாங்க. இன்னொருவரும் அதில் இறந்துருக்கிறாங்க. இதில் பார்வையாளராக இருந்து பின்னால் வந்து அந்த பதாகை பிடிச்சிட்டு இருந்திருப்பாங்கல்ல டொனால்டு ட்ரம்புக்கு பின்னால், அவங்களையும் ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்கிறதா சொல்லப்படுது. எதனால அப்படின்னா, இன்னைக்கு நவம்பர் 5க்கு அப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் வந்து எப்படி சொல்லலாம்னா புரியுற மாதிரி இந்த பூமியவே ஆளக்கூடியவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த உலகத்தை நாட்டாம செய்யக்கூடியவங்க, உலகத்தை அடக்கி ஆளக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியதுதான் அமெரிக்கா. அப்ப அந்த அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் அப்படிங்கிறவர் வந்து எந்த அளவுக்கு அவர் பவர்ஃபுல்னு உங்களுக்கு தெரியும். அப்ப எல்லா நாடுகளும் இவர் வந்துட்டா நமக்கெல்லாம் வந்து சரியா வராதுன்னு நினைக்கிற நாடு இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் செஞ்சிருக்கலாம். ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப உக்ரைனுக்கு வந்து அமெரிக்கா வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு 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 ஆதரவா நிக்கிறாங்க இல்லையா, இந்த ஆதரவு விலக்கப்படும். இது ஒண்ணு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனம், இஸ்ரேல், இதுக்கு வந்து எப்படின்னா இஸ்ரேலுக்கு இன்னும் அதிகப்படியான ஆதரவு வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டா கிடைக்கும். இந்த மாதிரியான கணக்கு தான். இப்படி இப்படி பல கணக்குகளினுடைய இதுதான் வந்து இன்னைக்கு அவரை கொல்லக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கு. இது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, நீங்க தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா குறிப்பா வந்து முன்னாள் பிரதமர்கள் அப்படின்றவங்க நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. சில பேர் பிரதமராக இருக்கும்போது, அதிபராக இருக்கும்போதே கொல்லப்பட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, ஜப்பானினுடைய முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே அப்படிங்கிறவர் வந்து 2022 ஜூலை 8ஆம் தேதி நாரா நகரில் சுட்டுக் கொல்லப்படுறாரு. அதே போல ஸ்வீடனுடைய முன்னாள் பிரதமர் ஓலாஃப் பல்மே அப்படிங்கிறவர் ஸ்டாக்ஹோம் தெருவில் வச்சு சுட்டுக் கொல்லப்படுறாரு. அதே போல இஸ்ரேலினுடைய பிரதமர் இட்ஷாக் ராபின் நவம்பர் 1995 4ஆம் நாள், நவம்பர் 4ஆம் நாள் படுகொலை செய்யப்படுறாரு. இவ்வளவு எதுக்குங்க, நமக்கு பக்கத்தில் இருக்கிற நேபாள மன்னர் பிரேந்திரா அவர்கள் வந்து 2001 தன் சொந்த மகனாலேயே சுட்டுக் கொல்லப்படுறார். இப்படி ஏற்கனவே நாட்டின் அதிபராக இருந்தவர்கள், பிரதமராக இருந்தவர்கள், முன்னாள் பிரதமராக இருந்தவர்கள், இப்படி பல பேருக்கு வந்து இது நடந்திருக்கு. ஏன் ஜான் கென்னடிக்கே நடந்திருக்கு, இதே அமெரிக்காவில் ஜான் கென்னடிக்கே நடந்திருக்குது. ஏன் போப்பாண்டவருக்கே ஒரு முறை இதே போல ஒரு சுட்டு கொல்லக்கூடிய, அவரை படுகொலை செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. இப்படி நாட்டில் பல விதத்தில் நடந்தாலும் இன்னைக்கு நடந்தது வந்து சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இல்லை நாடகம், இது ட்ரம்ப்போடைய ஆனால் நாடகமா அப்படிங்கிறது நம்மளால நம்ப முடியல. ஏன் அப்படின்னா, ஒரு காதை உரசிக்கிட்டு போற அளவுக்கு நாடகமா அப்படி இருக்காதுல்ல. என்னதான் பதவி இதவி பணம் எல்லாத்தையுமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் என்ன இருந்தாலும் உயிர்ங்கிறது வந்து அது அதுக்கு வந்து ஈடு இணை எதுவுமே கிடையாது. அதுல போய் ஒரு டிராமா பண்ணுவாங்களா, ஒரு நாடகம் நடத்துவாங்களா அப்படின்றது சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு தரப்புல அப்படி ஒரு பேச்சும் அடிபடுது. இருந்தாலும் வந்து அந்த ஒரு ஒரு நொடி ஒரு நூலிலை தவறி இருந்தால் இன்னைக்கு வந்து ட்ரம்ப் வந்து இன்னைக்கு இல்லை, அந்த அந்த கட்டத்தில் தான் இன்னைக்கு இருக்கு. ஆனால் ட்ரம்ப்போடைய அந்த வளர்ச்சி இதையெல்லாம் பொறுக்க முடியாமல் செஞ்சாங்களா அப்படின்னா அதுவும் நம்பக்கூடியதாக தான் இருக்கு. இதுவெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது வந்து அமெரிக்க அரசியல், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு இங்கே இன்றைக்கு காலையில் அதிகாலை 5 மணிக்கு திருவேங்கடம் என்பவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சரணடைந்த ஒருவர் கஸ்டடியில், போலீஸ் கஸ்டடியில், காவல்துறையினுடைய இதில் எடுத்து வழக்கில் விசாரணைக்காக எடுத்து அவரை விசாரிக்கும் போது இன்று காலை அவர்கள் எங்கே வந்து ஆயுதங்களை பதுக்க வைத்திருந்தார்கள் அவர் தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட்டிட்டு போகிற இடத்துல அந்த திருவேங்கடம் அவர் கையில் இருந்த துப்பாக்கியை வச்சு இவங்களை காவல்துறையை சுட வந்தாருன்னு சொல்லியும், அந்த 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 இடத்துல தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக காவல்துறை வந்து அவரை சுட்டதாகவும் சொல்லப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 ஒரு டின் ஷீட் அடைச்ச ஒரு அறைக்குள்ள வச்சு சுட்டிருக்காங்க. இதை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னா, எந்த வகையிலையும் தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முழுவதும் அடைக்கப்பட்ட ஒரு டின் ஷீட்டால் அடைக்கப்பட்ட ஒரு ஷெட்டு மாதிரி இருக்குது. அந்த ஷெட்டுக்குள்ளே வச்சு ஷூட் பண்ணதா சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ திருவேங்கடத்திலிருந்து எப்படி உண்மை எடுப்பீங்க? திருவேங்கடம் தான் முதல் முதல் கத்தியை வைத்து வெட்டுனது ஆம்ஸ்ட்ராங் மீது அப்படிங்கிறது வந்து பதிவாயிருக்குன்னு சொல்றீங்க. ஏற்கனவே நம்ம சமர்க்களம் காணொலியில் ஏற்கனவே இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சொன்னோம். அவர் கொலை செய்யப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய 2 வீட்டினுடைய சிசிடிவியுமே வேலை செய்யலை அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க அப்படின்னு சொன்னப்பே அதில் நம்ம சந்தேகம் எழுப்பியிருந்தோம். இல்லை, அது எப்படி 2 வீட்டினுடைய சிசிடிவியுமே எப்படி அதில் வேலை செய்யாமல் இருக்கும்? ஏன்னா அதனுடைய கோணங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட இடத்தை நோக்கி இருக்குது, மிக அழகாக பதிவாயிருக்கும். ஆனால் காவல்துறை இதை மறைக்கிறாங்கன்னு நம்ம ஏற்கனவே சமர்க்களம் காணொலியில் சொல்லியிருந்தோம். அது இன்றைக்கு நண்பகலுக்கு பிறகு இப்போ அதை வெளியிட்டிருக்கிறாங்க. அது எதுனா, நம்ம எதை வந்து சொன்னோமோ, எந்த சிசிடிவி கேமரா வந்து வேலை செய்யலைன்னு காவல்துறை சொல்றாங்க, பொய் சொல்றாங்கன்னு சொன்னோமோ, அந்த காட்சி தான் இன்னைக்கு வெளியாயிருக்கிறது. ஒரு வகையில் அது சரிதான். ஏன்னா அந்த படபடப்பில், அந்த பதட்டத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட நேரத்தில் அவரை வெட்டி சாய்க்கிற அந்த காணொலி வெளியே கிடைச்சிருந்துச்சுன்னா இன்னும் வந்து பதட்டம் அதிகமாக இருக்கும், இன்னும் வந்து வன்முறை நடப்பதற்கு இன்னும் வழிவகுத்திருக்கும். அது ஒரு வகையில் நல்லதுனாலும் இன்றைக்கு காவல்துறை திருவேங்கடம் என்பவரை நாங்கள் நியாயமாக தான் சுட்டு கொன்னோங்கிறத சொல்ற மாதிரி, சுட்டது சரிதான் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த வீடியோவை இன்னைக்கு வந்து அதை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் திருவேங்கடமே செஞ்சிருக்கட்டும், இல்லை அதில் சம்பந்தப்பட்ட அருள் வழக்கறிஞருங்கிறாங்க, இந்த 8 பேரும் சேர்ந்தே கூட செஞ்சிருக்கட்டும், இவர்கள் எல்லாம் செய்தவர்கள். இவர்களுக்கு இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்தது யாரு? அதுதானே முக்கியம். இப்ப திருவேங்கடத்தை கொன்ன மாதிரி அடுத்து யார் யார் இருக்காங்களோ அவங்களெல்லாம் நீங்க கொன்னுட்டீங்க என்கவுண்டர்ல அப்படின்னா மக்களை திருப்திப்படுத்திடலாம், அந்த பதட்டத்தை திருப்திப்படுத்திடலாம், ஆம்ஸ்ட்ராங்கினுடைய ஆதரவாளர்களை நீங்க திருப்திப்படுத்திடலாம். ஏனால் ஒருத்தர் இறந்துட்டாரு, அந்த பதட்டத்துல அந்த வருத்தத்துல இருக்கும்போது அதை சம்பந்தப்பட்ட ஒருத்தவங்களை கொன்னுட்டோம்னு சொல்றப்ப மனசு ஆறிரும், அதனால வந்து இது சரியாயிரும் நினைக்கிறீங்க. ஆனால் இதுக்கு ஊண்டுதூளாக இருந்தது யார்? இதுக்கு யார் பணம் கொடுத்தது? செய்ய சொன்னது யார்? எடுத்துட்டு வந்து அருவாளை எடுத்துட்டு வந்து வெட்டது வேணா அந்த 8 பேரா இருக்கலாம். ஆனா இந்த 8 பேருக்கும் இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்தது யாரு? அப்ப இது எப்படி தெரிய வரும்? இவங்களை விசாரணை பண்ணி தான் இதை எடுக்க முடியும். ஆனா இப்படி ஒவ்வொருத்தரையா கொன்னுட்டா எப்படி இதை எடுக்க முடியும்? அப்ப மூடி மறைக்கிறீங்களா? உண்மையான குற்றவாளி மூலக்கரு யாரு? அப்ப அந்த மூலக்கருவை நம்ம எடுக்கணும்னா இந்த 8 பேரையும் விசாரணை பண்றதை விட்டுட்டு இந்த 8 பேரையும் கொன்னுட்டா எப்படி இந்த உண்மை வரும்? அப்ப இவங்க கொடுத்த வாக்குமூலம்ங்கிறது செத்து போயிட்டான் இப்ப திருவேங்கடம். ஆனா திருவேங்கடம் வந்து இன்னார் தான் இதை செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுத்தாருன்னு நீங்க சொன்னீங்கன்னு வைங்க, அது எப்படி நாங்க நம்புறது? அப்ப உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஆளை, உங்களுக்கு எதிரியா, இந்த அரசுக்கு எதிரியா இருக்கிற ஒரு ஆளை இவர் தான் செஞ்சாருன்னா திருவேங்கடம் சொன்னாரு அப்படின்னு சொல்லி அந்த வாக்குமூலத்துல பதிவு பண்ணி வாங்கினதா நீங்க சொன்னீங்கன்னா அதை எப்படி நம்ப முடியும்? அப்ப இந்த விசாரணை எதை நோக்கி போகுது? இன்னும் அரசு, இன்னும் காவல்துறை இதை வந்து திசை மாற்றி கொண்டு போய்கிட்டு இருக்கா?
இல்லை என்றால் சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கா? சரியான பாதையில போறதா இருந்தா விசாரணையினுடைய முடிவில் இன்னார் தான் இதை செய்ய சொன்னாருங்கிற அந்த வேரை எடுக்காம, அந்த கருவை எடுக்காம இந்த வழக்கை வந்து எப்படி சரியான முறையில் போகுதுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியாது? அப்ப இந்த காவல்துறையும் இந்த அரசும் சேர்ந்து உண்மை குற்றவாளிகளை மறைக்கிறதா, இல்லை என்றால் உண்மை குற்றவாளிகளை இவர்கள் தான் ஏற்படுத்தினார்களா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய சந்தேகமாகவே போய்கிட்டே இருக்குது. அப்ப இந்த வழக்கில் உண்மை குற்றவாளிகள் தெரியணும் அப்படின்னா இந்த 8 பேர் வந்து சரணடைந்தவர்களாக அதை செய்தார்கள் அப்படிங்கிறது உண்மையாக இருக்குமானால் அப்போ அவர்கள்ட்ட விசாரித்து யார் செஞ்சாங்கன்றதை அவர்கள் உயிரோடு இருக்கும்போதே அந்த தீர்ப்பை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் என்கவுண்டர் பண்ணுங்க. ஆனால் இது வந்து சரியான விதமாக தெரியலை. இப்போ திருவேங்கடத்துடைய வாக்குமூலம் என்னன்னு தெரியல, அவர் யாரை சொன்னாருன்னு தெரியல, இவர்கள் யாரை எழுதியிருக்காங்கன்னு தெரியல. அப்போ மொத்தத்திலே பார்த்தீங்கன்னா இந்த என்கவுண்டர் என்பது இந்த வழக்கை திசை மாற்றுவதாக தெரிகிறது. ரெண்டு பக்கம் சொல்லிட்டோம், காவல்துறை என்ன செய்யுது, எப்படி பண்ணுச்சு, எதனால மறைக்கிறாங்க, எல்லாமே சொல்லியிருக்கிறோம். மக்கள் உங்களுடைய தீர்ப்புக்கே விடுகிறேன். இந்த வழக்கு எந்த திசையை நோக்கி போகிறது? நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.